என்ன பண்ற? ஆ, தொட்டில போறியா பொம்மையா? சரி, அம்மா ஹெல்ப் பண்றேன், இரு. இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, படுக்க வச்சிட்டியா? தலைகீழா படுக்க வச்சிட்டியா? என்ன பண்ணுப்பா? ஆ, ஆட்டு ஆட்டு, ஐஸ் ஆட்டு ஆட்டு, பொம்மை ஆட்டு. எடு. அப்புறம் அது அழுவுது. இப்படி ஆட்டு ஆட்டு. ஆ, நான் உன்னை அப்படிதான் போட்டு ஆட்டுவேன். ஐயோ ஐயோ, ஐஸ், நீ போய் வீந்துரு போறா. பொம்மையை அதுக்குள்ள போட்டுட்டு நான் வேலை பண்றேன். நீ குடு குடு, அம்மா வச்சுக்கிறேன். பாய் அம்மா பாய். இதை போய் பொம்மை பாய் சொல்லுது பாரு. பாய். ஆ, பாய் பாய். நீ போய் படுக்கணுமா அதில்? ஆ, நீயே பார்த்துக்கோ. ஆ, ஐஸ் எங்கே? இதே எங்க இருக்கு? வீந்துரு போறம்மா. அம்மா வீந்துரு போற. அம்மா உட்கார வைக்கட்டுமா? தொட்டில உட்கார வைக்கட்டா? ஆ சரி, பாய் சொல்ல எல்லாருக்கும். ம், ஓகே.